அனைவருக்கும் வணக்கம். மொழிபெயர்ப்பாளர் சுகுமாரன் என்ற விழிச்சொல்லோடு ஆரம்பிப்பதற்கு எனக்கு தயக்கமாக இருக்கிறது. பிரதானமாக சுகுமாரன் கவிஞர். அவருடைய மொழிபெயர்ப்புகள் பற்றி மட்டும் பேசுவதற்கு என்னுடைய குருநாதர் ஆர். சிவகுமார் பேசியது ஒரு மொழிபெயர்ப்பை எப்படி ஒரு மொழிபெயர்ப்பாளர் பேச வேண்டும் என்பதற்கான ஒரு உதாரண உரை. ரைட். இதில் காலையிலிருந்து சுகுமாரனுடைய ஆளுமை, பங்களிப்பு, புனைகதைகள், கவிதைகள் இவற்றை பற்றிலாம் நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனால் அவருடைய மொழிபெயர்ப்புகளை அசஸ் பண்ணுறதுன்றது அவருடைய மற்ற இலக்கிய செயல்பாடுகளை பற்றி பேசுவதை போல பேசிவிட முடியாது என்பது என்னோட நம்பிக்கை. அவர் சிவகுமார் சார் பேசும்போதே அவருடைய மொழிபெயர்ப்புகளுடைய விசேஷத்தன்மையை எப்படி சொன்னார்ன்றது அவருடைய சுகுமாரனுடைய மொழி ஆளுமை, அந்த சென்சிபிலிட்டியை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற விஷயம், இதை பற்றி சொன்னதுனால மற்ற உரைகளிலிருந்து ஒரு மொழிபெயர்ப்பை அனலைஸ் பண்ணுற உரை வேறு விதமாகத்தான் இருக்க முடியும். அதனால் இங்கே இருக்கிற மாணவர்களுக்கு நான் குறிப்பாக ஒன்று நான் சொல்லிக்கிறேன். இங்கே எல்லாரும் தமிழ் மாணவர்கள், யூஜி அண்ட் பிஜி படிக்கிற மாணவர்கள், உங்களுக்கு மொழிபெயர்ப்பு அப்படின்றது ஒரு பாடமாக இருக்கும். மொழிபெயர்ப்பில் ஆர்வம் இருப்பவர்களும் உங்களில் சில பேர் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்காக இந்த உரையை நான் பேசி முடித்ததுக்கு பிறகு உண்மையாகவே மொழிபெயர்ப்பை பற்றி தெரிந்து கொள்ள ஆர்வம் இருக்கும் மாணவ மாணவிகள் எங்கிட்ட இருந்து இந்த கட்டுரையை வாங்கிக்கலாம், வாங்கிக்கிட்டு படி எடுத்துக்கொள்ளலாம். இதே போல் ஆர். சிவகுமார் என்னுடைய குருநாதர், அவருடைய மொழிபெயர்ப்புகளை பற்றி எழுதிய ஒரு கட்டுரை என்னோட தொகுப்பில் இருக்குது. நீங்கள் காசு கொடுத்து வாங்குறதா இருந்தால் வாங்கலாம், அல்லது இதில் என்னோட மெயில் ஐடி இருக்குது. மொழிபெயர்ப்பை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இந்த முக்கியமான இரண்டு தமிழ் மொழிபெயர்ப்பாளர்கள் ஆர். சிவகுமார், சுகுமாரன், அவருடைய மொழிபெயர்ப்புகளை பற்றி நான் செய்திருக்கிற அந்த பகுப்பாய்வு, அதை நீங்கள் எனக்கு மெயிலில் கேட்டிங்கன்னா நான் சுகுமாரன் சாரோட சிவகுமார் சாரோட மொழிபெயர்ப்பை பற்றி நான் எழுதிய கட்டுரையும் மாணவர்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போது சுகுமாரன் மொழிபெயர்த்த நூல்கள், கவிதைகளை மொழிபெயர்த்திருக்கார், சிறுகதைகளை மொழிபெயர்த்திருக்கார். நான் ஃபிக்ஷனில் ஷாயின் ஷா, மார்க்சிய அழகியல் இது போன்ற புத்தகங்களை பண்ணியிருக்கார், நாவல்கள் பண்ணியிருக்கார். ரெண்டுத்துலேயுமே மலையாளத்திலிருந்தும் ஆங்கிலத்திலிருந்தும்.
அவருடைய மொழிபெயர்ப்புகளை பற்றி சொல்வதற்கு அவருடைய கவி மொழி எப்படி இருக்குது அப்படின்றதுலேருந்து தான் நம்ம ஆரம்பிக்கணும்னு நான் நினைக்கிறேன். கவிதையை ஒரு ஊடகமாக கருதி செயல்படத் தொடங்கிய ஆரம்ப நாட்களில் அவர் தன்னுடைய கவி மொழியை செழுமையாக்கி கொள்ளவும் பிறமொழி கவிதைகளை வாசிக்கவும் மொழிபெயர்க்கவும் ஆரம்பித்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அவருடைய கவிதை மொழிபெயர்ப்புலேருந்து ஆரம்பிக்கலாம். அவரோட கவிதை மொழிபெயர்ப்புகள் இந்த கவிதைகளின் திசைகள் அப்படின்ற தொகுப்பில் அதில் மொத்தம் 8 கவிஞர்கள். அதில் ஒரு கருப்பின கவிஞர்களுடைய கவிதையை இந்த உரையை நான் கூடுமான வரையில் மூலத்தையும் அவர் மொழிபெயர்த்த பிரதியையும் சேர்த்து சொல்ல விரும்புகிறேன். ஒரு மொழிபெயர்ப்பை பற்றி அப்படி தான் பேசணும். அல்லது மொழிபெயர்ப்பை வெறுமனே படிச்சுட்டு இது ரொம்ப எளிமையாக இருக்குது, தமிழில் எழுதப்பட்டதைப் போலவே இருக்கிறது, பெயர்களையும் இடத்தையும் மாற்றிவிட்டால் தமிழிலே எழுதப்பட்டதை போல இருக்கின்றது தான் பெரும்பாலான ஒரு டெம்ப்ளேட்டான விமர்சனங்களாக மொழிபெயர்ப்புகள் இருந்துருக்கு. அது சரியில்லை என நான் உள்ளபூர்வமாக நம்புகிறேன். அப்படி நம்புகிறவர் தான் சுகுமாரன், அப்படி நம்புகிறவர் தான் சிவகுமார். அதற்கு உதாரணத்தை சொல்வதற்காகத்தான் மூலத்தையும் மொழிபெயர்ப்பையும் அடுத்தடுத்து சொல்கிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். லாங்ஸ்டன் ஹியூஸ் அப்படின்ற ஒரு கருப்பின கவிஞர் ஹார்லேம் மறுமலர்ச்சி காலத்தில் ஆப்பிரிக்க அமெரிக்க இயக்கத்தில் தீவிரமாக செயல்பட்டவர். அவருடைய ஒரு கவிதை சுகுமாரனுடைய மொழிபெயர்ப்பில், நேற்று காலை கடிதங்களுக்காக எனது தபால் பெட்டியை திறந்து பார்த்தேன். அங்கே கண்ட கடிதம் வெளிரி போகச் செய்தது என்னை. வெறும் ஒரு சிறிய பழைய கடிதம், ஒரு பக்க நீளம் கூட இருக்காது. ஆனால் அது என்னை கல்லறைக்குள் போய்விட வற்புறுத்துகிறது. திரும்பி பார்த்தேன் அதை. ஒரு வார்த்தை கூட அதில் எழுதப்படவில்லை. நான் கருப்பனாக பிறந்த பின்னால் அப்படி தனிமையை உணர்ந்ததில்லை ஒருபோதும். துப்பாக்கியோ கத்தியோ தேவையே இல்லை. ஒரு பென்சிலும் காகிதமும் போதும் ஒரு மனிதனின் வாழ்வை முடித்துவிட. ஒரு சிறிய பழைய கடிதம் போதும். இந்த வார்த்தைகள்ல இருக்கிற ஒரு இம்பேக்ட் இருக்கு பாருங்க. நான் இந்த கவிதையை அவரோட மொழிபெயர்ப்பில் தான் நான் பார்த்தேன். இதனோட ஒரிஜினல் இங்கிலீஷை நான் தேடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கல. ஆனாலும் அதுக்கு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அந்த கவிதையினுடைய ஆழம் புரியும். ஆனால் நெருடாவை பற்றி இப்படி சொல்ல முடியாது. மொழிபெயர்ப்பாளர் மட்டும் இல்லை, சுகுமாரன் என்ற கலைஞருக்கு 3 பேர் மீது ஒரு அபார காதல் இருக்கிறது. தி. ஜானகிராமன், மார்க்கேஸ், நெருதா.
ஜானகிராமன் மீது அவருக்கு இருக்கிற பிரேமை நமக்கெல்லாம் தெரியும். நெருதாவை மொழிபெயர்க்கும் போது சுகுமாரன் அவரே ஒரு நெருதாவாக மாறிவிடுகிறார். அதே தான் மார்க்கேஸும். மார்க்கேஸை உங்களுக்கு எப்படி முதலில் தெரியும் அப்படின்னு அவர் முகத்தில் ஒரு ஒளி வரும். 82ல் அவருக்கு நோபல் பரிசு கிடைத்த சமயத்தில் அவருக்கு பெரும் பாடுபட்டு அந்த 100 Days of Solitude புத்தகத்தை வாங்கியது, முதலில் படித்தது, அவரும் பிரம்மராஜனும் சிவகுமாரும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணது, அதெல்லாம் அந்த கதையை என்கிட்ட குறைஞ்சது ஒரு 5 தடவை சொல்லியிருப்பார். 5 தடவையும் முதல் தடவை சொல்கிற அளவுக்கு அவ்வளோ ரிஃப்ரெஷிங் டோனில் அவர் பேசுவார். மார்க்கேஸ் மீது அவருக்கு இருக்கிற காதல் சாதாரணமான காதல் அல்ல. அது அவருடைய 100 Years of Solitude மொழிபெயர்ப்பில் தெரியும். அதற்கு முன்னாடி நெருதாவுடைய ஒரு கவிதை, ஆங்கில கவிதை, அதை நம்ம படித்து சொல்லலாம். அவரோட பிரசித்தி பெற்ற "Tonight I can write the saddest lines" அப்படின்ற அந்த கவிதை. The same night whitening the same trees, we of the time are no longer the same. I no longer love her, that's certain, and now I loved her. My voice tried to find the wind to touch her hearing. Another's. She will be another's, like my kisses before. Her voice, her bright body, her infinite eyes. I no longer love her, that is certain, but maybe I love her. Love is so short, forgetting is so long, because through nights like this one, held in my arms, my soul is not satisfied that it has lost her. Though this be the last pain that she makes me suffer, and these the last verses I write for her. இது நெருடா, இது சுகுமாரன். அதே இரவு, இரவு வெண்மையாக்கும் அதே மலர் மரங்கள். அன்றிருந்த நாம் அன்றிருந்தவர்கள் அல்ல. இனி அவளை நான் காதலிப்பதில்லை, அது நிச்சயம். எனினும் அவளை எவ்வளவு நேசித்திருந்தேன். காற்றை தேடி அலைந்து என் குரல் அவள் செவிப்புலனை தொட இன்னொருவனின் உரிமையாவாள் அவள், எனது முந்தைய முத்தங்கள் போல. அவளுடைய குரல், பிரகாசமான உடல், முடிவற்ற கண்கள். இனி அவளை காதலிப்பதில்லை, அது நிச்சயம். எனினும் காதலிக்க நேரலாம். காதல் குறுகியது, மறதியோ மிக நீண்டது. ஏனெனில் இந்த இரவைப் போல பல இரவுகளில் என் கைகளில் அவளை தழுவியிருந்தேன். என் ஆன்மா அவளை இழந்ததால் நிறைவற்றது. இதுவே அவளால் நான் சகிக்கும் கடைசி வேதனை. எனினும் இவையே அவளுக்காக நான் எழுதும் கடைசி வரிகள். இதில் நான் பேசும்போது உங்களுக்கு பல வார்த்தைகள் மனதில் தங்காமல் போயிருக்கலாம், படிக்கும்போது தான் தெரியும். Though this be the last pain that she makes me suffer, இதுவே அவளால் நான் சகிக்கும் கடைசி வேதனை. ஒரு கவிஞனால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு வரி எழுத முடியும்னு நான் நினைக்கிறேன்.
நெருடாவோட இன்னொரு கவிதையை சொல்கிறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது. நான் கட்டுரையை வாங்கி படிக்கிறவங்க நீங்கள் பார்த்துக்கலாம். பல சமகால பெண் கவிஞர்களை சுகுமாரன் மொழிபெயர்த்திருக்கிறார். அதில் அந்த கவிதைகளை ஒப்பிட்டு பார்க்குறதுக்கு மலையாளம் நமக்கு தெரியாது. ஆனால் சுகுமாரன் பிரயோகிக்கிற அந்த வார்த்தைகள், சொற்கள் இருக்க, அதை சிவகுமார் நிறையவே பேசிட்டார். நீங்களும் கேட்டீங்க. நானும் இன்னும் சில விஷயங்களை நான் சேர்க்குறேன். ராத்திரி மழை மெல்ல இந்த ஆஸ்பத்திரிக்குள்ளே ஒரு நீண்ட தேம்பலாய் ஓடி வந்தடைந்து இந்த சாளர சந்தினுடே ஆக குளிர்ந்த கை விரல் நீட்டி என்னை தொடும் ஒரு கருத்த இரவின் துக்க புத்திரி. இந்த துக்க புத்திரி அப்படின்ற ஒரு சொல் மலையாள சொல்லாக இருக்கலாம். ஆனால் தமிழில் அந்த துக்க புத்திரின்ற சொல்லாக்கத்தில் எவ்வளவு கவித்துவம் இருக்கு பாருங்க. இந்த கனவு கண்ட ராதைன்ற கவிதையில் கமலா சுரையாவோட ஒரு சிலையாக மட்டுமிருந்தேன் நான், கல்லாக வாழ விதிக்கப்பட்டவள், சங்கீதம் கேட்காதவள், மெல்ல மெல்ல அசைந்தவள், படிப்பின் பொருள் தேடியவள், உன்னை வெறும் கனவென்று இந்த ராதை நம்பவா, சொர்க்கமும் வெறும் கனவாக மாறுமா? இதை கமலா போல ஒரு பெண்ணால் தான் எழுதியிருக்க முடியும், சுகுமாரனை போன்ற ஒரு கவிஞனால் தான் இதை மொழிபெயர்த்திருக்க முடியும் அப்படின்னு தோணும். அதே போல இன்னொரு சொல் சிநேக தானம். நான் ஒரு மொழிபெயர்ப்பாளன் இழக்கிற மிகப்பெரிய இழப்பு என்னன்னா தூய்மையான வாசிப்பு இன்பம். எந்த ஒரு டிரான்ஸ்லேஷனை படிக்கும் போதும் அதனுடைய மூலத்தையும் வச்சுக்கிட்டு எப்படி மொழிபெயர்த்திருக்காங்கன்னு ஒப்பிட்டு பார்த்து படிக்கிறதுன்றது அது ஒரு பெரிய சித்திரவதை. ஆனால் அது எனக்கு தேவைன்னு நான் நினைக்கிறேன். நான் மிகவும் மதிக்கிற சிவகுமார், சுகுமாரன் ஆகியோருடைய மொழிபெயர்ப்புகளை நான் ஒரிஜினலையும் வச்சுக்கிட்டு அவங்களுடைய மொழிபெயர்ப்புகளையும் வச்சுக்கிட்டு தான் நான் பார்ப்பேன். அவர்களை மதிப்பிடுவது அல்ல என்னுடைய நோக்கம். அவர்களை மதிப்பிடுவதற்கு எனக்கு தகுதி இல்லை. ஆனால் என்னை வளர்த்து கொள்வதற்காக சுகுமாரனும் சிவகுமாரும் என் அருகில் இல்லாமலேயே அவர்களுடைய மொழியாக்கங்கள் மூலம் என்னை வளர்த்து கொண்டு வருகிறார்கள். இதில் அந்த சிநேக தானம் அப்படின்ற அந்த சொல் ரோஸ்மேரியோட கவிதையில் வர்ற ஒரு சொல். அது ஒரிஜினலாக ரோஸ்மேரி எந்த வார்த்தையை யூஸ் பண்ணாங்கன்றது தெரியாது. சுகுமாரன் கவிதைகளையோ கதைகளையோ மொழிபெயர்க்க தேர்ந்தெடுக்கிறதுக்கு பின்னால் ஒரு அளவுகோல் இருக்கிறது நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அவை மூன்று அம்சங்களை கொண்டிருக்க வேண்டும். அகச்சிக்கல்கள், அழுத்தங்கள், மன அவசங்கள், இவற்றையெல்லாம் கவித்துவமான மொழியில் அவை சொல்வதாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக அந்த படைப்புகள் இடதுசாரி பார்வையை கொண்டிருக்க வேண்டும். மூன்றாவதாக சங்கீதம் சம்பந்தப்பட்ட படைப்பாக இருக்க வேண்டும். இந்த மூணு இருந்தால் நிச்சயமா சுகுமாரன் அந்த தூண்டிலில் சிக்கிக்கொள்வார். இதில் நேரம் சான்ஸ் இல்லை, நோ.
இதில் நான் ஒரு 5 நிமிஷம் நான் எடுத்துக்கிறேன். சுகுமாரன் மொழிபெயர்த்து இது இன்னும் நிறைய இருக்குது. நான் 23 பக்கம் இருக்குது. இதில் நான் 4 பக்கம் தான் வந்திருக்கேன். Okay okay right. சுகுமாரனுடைய அயல்மொழி சிறுகதைகள் தொகுப்பு, அதில் அந்த லயோலா என்ற பெரும்பாம்பின் கதை, அதில் இருக்கிற அந்த ஒவ்வொரு கதைகளையும் பற்றி பேசுவதற்கு ஒரு தனி செஷன் வேணும். அதை நம்ம ஸ்கிப் பண்ணிடலாம். அதே போல் ஆர் உன்னி ஆர் சுகுமாரனுக்கு மிகவும் விருப்பமான ஒரு மொழிபெயர்ப்பாளர். அதை பற்றி சொல்கிறதுக்கும் இப்போ டைம் இல்லைன்னு நினைக்கிறேன். மொழிபெயர்ப்பாளர்களுக்கு கொடுக்குற இடம் பார்த்தீங்களா, சாப்பிட்டு முடித்து ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற இந்த டைமில் தான் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு டைம் அலாட் பண்ணுறாங்க. இது ரொம்ப தமிழ் இலக்கிய உலகத்துக்கு நான் பெரிய கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும். இதில் ஷாயின் ஷா அப்படின்னு அவரோட அந்த ஈரானியன் இதை பற்றி அவர் வரலாற்று நூல், அதற்கான ஒரு முன்னுரை அவர் எழுதியிருக்கார். ஒரு மொழிபெயர்ப்பாளனுக்கு இருக்க வேண்டிய சிரத்தை என்ன அப்படின்றதுக்கு உதாரணமாக சொல்கிறதுக்கு அந்த முன்னுரையை சொல்லலாம். சுகுமார் எனக்குள்ள ஒரு தியரி இருக்குது, அது சரியான்னு தெரியல. அவருக்குள்ள தூங்கி கிடந்த நாவல்கள், அந்த வெல்லிங்டன் பெருவழி மாதிரியான நாவல்களை தட்டி எழுப்புவதற்காகவே அவர் நாவல்களை மொழிபெயர்க்க ஆரம்பித்தார் அப்படின்னு எனக்கு தோணும். பஷீரோட அந்த மதில்களில் அதை பற்றி விளக்கமாகவே என்னோட குருநாதர் பேசிட்டதுனால அதில் நான் சொல்ல விரும்புவது பஷீரோட லாங்குவேஜை எந்த அளவுக்கு சுகுமாரன் சொல்கிறாருன்றது தான். அந்த பஷீருக்கே உரித்தான வேறு யாராலும் பின்பற்ற முடியாத நகைச்சுவை, நக்கல், ஒரு விசேஷம். அது பஷீரை டிரான்ஸ்லேட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு பொதுவாகவே நம்மக்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. தீப்பொறியை நூலின் தலையில் வைத்தால் தீ சுலபம், தீ சுலபம். இது எவ்வளோ அழகான ஒரு வார்த்தை. இது பஷீர் தவிர வேறு யாராலும் சொல்ல முடியுமா? அப்படியே நடக்கும்போது இந்த உலகத்தில் உள்ளதில் மிகவும் வசீகரமான நறுமணம் ஸ்திரீயின் சுகந்தம், பெண்ணின் மனம். இது டிப்பிக்கல் பஷீர். பஷீராகவே சுகுமாரன் மாறுகிற ஒரு விஷயம். அசீஷ் பேஸ் அனுபவத்தை பற்றி பேசணும்னு எனக்கு ரொம்ப விருப்பம். அதில் இருக்கிற சில வாக்கியங்கள், சில நாட்கள் அந்த வலி வயிற்றில் என்றும் மற்ற நாட்களில் இதயத்தில் என்றும் அவன் நினைக்கிறான். இதெல்லாம் சொல்லலாம். நேரம் மறுபடியும் காமிச்சிட்டு இருப்பப்போ கடைசியாக அவருடைய முதல் காதலரான மார்க்கேஸிலிருந்து நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். மார்க்கேஸினுடைய 100 Years of Solitude தமிழில் மொழிபெயர்த்தது அவருடைய மொழிபெயர்ப்பு படைப்பாக்கத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லுவேன். எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு விஷயம் ஆடிசி என்னென்னா, ரபாசாவனுடைய டிரான்ஸ்லேஷனையும் சுகுமாரனுடைய டிரான்ஸ்லேஷனையும் வச்சுக்கிட்டு வரி வரியாக ஒப்பிட்டு ஒப்பிட்டு நான் படிச்சுட்டு இருந்த அந்த அனுபவம். அதுபோல் ஒரு தடவை இல்லை, பல தடவை நான் அதை படிச்சுன்னு வந்திருக்கேன். எப்போது ஒரு முறையாவது அந்த ரபாசாவை தூக்கி வச்சுட்டு சுகுமாரனுடைய மொழிபெயர்ப்பை மட்டும் வச்சு படித்தா என்னன்னு தோணும். அது என்னால் முடியறதே இல்லை. பல நேரங்களில் அந்த வரியை சுகுமாரனுடைய வழிகளை பார்க்கணுன்னா உடனே ரபாசா எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறதுக்கு அந்த புக்கை நான் எடுக்க வேண்டியிருக்கும். இது மார்க்கேஸ் எழுதிய ஒரே வாக்கியம். ரபாசாவும் அதை ஒரே வாக்கியமாக தான் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க, சுகுமாரனும் ஒரே வாக்கியமாக தான் பண்ணியிருக்காங்க. ஆங்கிலத்தில் காம்பவுண்ட் சென்டென்ஸ் அது ஈஸி எழுதுறது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் அந்த சின்டாக்ஸ் அது பிரான்ச் அவுட் ஆகிறது ஒரு ரகம். தமிழில் டயமெட்ரிக்கலி ஆப்போசிட், அது முடியாது. ரெண்டு சிம்பிள் சென்டென்ஸை வச்சு தான் ஒரு காம்பவுண்ட் சென்டென்ஸ். கண்டினியூஸ் சென்டென்ஸ் எழுதலாம். கம்பராமாயணத்தில் ஒவ்வொரு பற்றியும் ஒவ்வொரு வரி தானே. தமிழில் சாத்தியம் இல்லாதது அல்ல, முடியும். சுகுமாரனால் முடிந்திருக்கிறது. A trickle of blood came out under the door, crossed the living room, went out into the street, continued on in a straight line across the uneven traces, went down steps and climbed over curbs, passed along the street of the Turks, turned a corner to the right and another to the left, made a right angle at the Buendia house, went in under the closed door, crossed through the parlor, hugging the walls so as not to stain the rugs, went on to the other living room, made a wide curve to avoid the dining room table, went along the porch with the begonias, and passed without being seen under the Amarantha's chair as she gave an arithmetic lesson to Aureliano Jose, and went through the pantry and came out in the kitchen where Ursula was getting ready to crack 38 eggs to make the bread. ஒரே சென்டென்ஸ் முடியுமா? மொழிபெயர்ப்பில் கால் வைக்க தொடங்கி இருக்கிற இளம் மொழிபெயர்ப்பாளர்களுக்கு ஒரு சவால். முடியுமா? ட்ரை பண்ணி பாருங்க. சுகுமாரன் பண்ணியிருக்காரு. ஒரு சிறு இரத்த ஓடை கதவுக்கு அடியிலாக கூடத்தை தாண்டி தெருவை நோக்கி நகர்ந்து தாறுமாறாக இருந்த கட்டடங்களின் குறுக்கே நேர்கோடாக தொடர்ந்து படிகள் இறங்கி வேலி தடுப்புகளில் ஏறி துருக்கி தெருவை கடந்து மூலையில் வலது பக்கமாகவும் இன்னொரு மூலையில் இடது பக்கமாகவும் திரும்பி நேர்கோணத்தில் ஓடி புயேந்தியா இல்லத்துக்குள் நுழைந்து மூடப்பட்ட கதவுகளுக்கு கீழே போய் வரவேற்பறையை குறுக்காக தாண்டி கம்பளங்களை கரைப்படுத்தி விடக்கூடாது என்று சுவரையொட்டி ஊர்ந்து இன்னொரு வசிப்பறைக்கு போய் சாப்பாட்டு கூடத்தில் இருந்த உணவு மேஜையை தவிர்க்க விரிவான வட்டமடித்து பெகோனியா பூக்கள் இருக்கும் தாழ்வாரத்தின் வழியாக அவுரலேனியா ஹொசேவுக்கு கணக்கு பாடம் சொல்லிக் கொடுத்து கொண்டு உட்கார்ந்திருந்த அமரந்தாவின் பார்வைக்கு படாமல் நாற்காலிக்கு அடியிலாக பண்ட அறை வழியாக சமையலறைக்குள் ரொட்டி தயாரிக்க 36 முட்டைகளை உடைக்க ஆயத்தமாக நின்று கொண்டிருந்த ஊர்சலாவின் பக்கத்தில் வந்து தேங்கி நின்றது.
மார்க்கேஸை சிந்தாமல் சிதறாமல் கொண்டு வந்து கொடுத்த சுகுமாரனுக்கு இன்னும் கூட நீங்கள் அதிகமாக கைத்தட்டலாம். நன்றி, வணக்கம்.